எவ்வளவு அக்கறையோடு வாழ்த்துறாங்களோ அதற்கு தகுந்தவாறு, அந்த மாதிரி வாழ்த்தி வாழ்த்தி பழகி இருக்கக்கூடிய பழக்கத்துக்கு தகுந்தவாறு மன அலைச்சூழல் விரைவு குறைவாக இருக்கும். ஆகவே அந்த முறையில் பழகி கொண்டவர்கள் அதை அடிக்கடி வாழ்த்தி வாழ்த்தி பழக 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 இந்த மன அலைச்சூழலை விரைவு குறைந்து ஒரு நல்ல நுட்பமான நிலைக்கு வரும். அப்படி வரும்போது மனம் நிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா மனநிலை வலுவுடையதாக இருக்கும், எண்ணங்கள் வலுவுடையதாக இருக்கும். அதாவது செறிவு பெற்ற மன அலை. அதில் நீங்கள் நினைக்கிறபடி நடக்கிறது, நினைக்கிறதெல்லாம் சரியாக நினைக்கிறது, அப்படியெல்லாம் உண்டாகும். அதே போல் நாம் ஏதாயிலும் ஒருத்தருக்கு சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த சொல்லுக்கு இறைநிலையோடு நெருங்கிய வார்த்தையெல்லாம் பலிக்கும்.
வாழ்க வளமுடன்.